வணக்கம் நண்பர்களே, திருமணத்திற்கு தயாராக இருக்கும் ஆண்களே பெண்களே, இந்த பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. வீட்டில் பெரியவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் இந்த பொருத்தம் இல்லாமல் தயவு செஞ்சு திருமணம் பண்ணாதீங்க. ஏன்னா எத்தனையோ கணவன் மனைவிகள் முன்னாடி இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இப்போ இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எத்தனையோ கணவன் மனைவி பார்த்திங்கன்னா சண்டையாகவே இருக்கும், அடிச்சுப்பாங்க. காலையில் வந்து சந்தோஷமாக இருந்தாங்கன்னா சாயந்தரம் அடிச்சுப்பாங்க. எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனைன்னு சண்டை சச்சரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அதாவது திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த பொருத்தத்தையும் நம்ம பார்க்கணும். முக்கியமான பொருத்தங்கள் ரஜ்ஜு பொருத்தம் இதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி பொருத்தத்தில் இந்த பொருத்தமும் முக்கியமான பொருத்தம். அதாவது அந்யோன்ய பொருத்தம், வசிய பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிருகங்கள், அதாவது நம்மளுடைய ராசிக்கும் வரக்கூடிய அந்த பெண்ணின் இல்லை ஆண் ராசி பெண் ராசிக்கும் மிருகங்கள் பொருத்தம்னு இருக்குது. அந்த பொருத்தத்தை பார்த்து நீங்கள் வந்து ஜாதகத்தை இணைச்சிங்கன்னா நல்லா இருக்கும். அதாவது யோனி பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யோனி வந்து ஒரே பொருத்தமாக இருந்தால் உத்தமம், இல்லை வேறு வேறு யோனியாக இருந்தால் மத்தியமோன்னு சொல்லுவாங்க. ஆனால் பகை யோனியாக மட்டும் இருக்கவே கூடாது. பகை யோனியாக இருந்தால் கண்டிப்பாக காலம் முழுவதும் அவங்க அடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்கும், வேறு வழியே இல்லை. அதனால் இனிமேல் திருமணமாகும் ஆண்கள் பெண்கள் கவனமாக இருங்கள். இந்த பொருத்தத்தை தயவு செய்து பார்த்து திருமணம் பண்ணி கொள்ளுங்கள். அப்போ தான் வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்கும். இப்போ பகை யோனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரங்கும் ஆடும் பகையாக இருக்குங்க. இப்போ சிங்கமும் யானையும் பகையாக இருக்கும். இப்போ குதிரையும் எருமையும் பகையாக இருக்கும். பசுவும் புலியும் பகையாக இருக்கும். எலியும் பூனையும் பகையாக இருக்கும். பாம்பும் எலியும் பகையாக இருக்கும். கீரியும் பாம்பும் பகையாக இருக்கும். மானும் நாயும் பகையாக இருக்கும். இப்போ இந்த நட்சத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா பூராடம், திருவோணம், பூச நட்சத்திரத்துக்கு குரங்கும் ஆடும், அப்போ அப்படி சொல்லுவாங்க. அவிட்டம், பூரட்டாதி, பரணி, ரேவதிக்கு சிங்கமும் யானையும், அஸ்வினி, சதயம், சுவாதி அஸ்தத்துக்கு குதிரையும் எருமையும். அதே மாதிரி உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி, சித்திரை இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பசுவும் புலியும். இப்போ எலியும் பூனைக்கு வந்து மகரம், பூரம், ஆயில்யம், புனர்பூசம், மகம் இதெல்லாம். இப்போ பாம்பும் எலியும் வந்து ரோஹிணி, மிருகசிரிஷம், மகம், பூரம். கீரியும் பாம்பும் பார்த்திங்கன்னா உத்திராடம், ரோஹிணி, மிருகசிரிஷம். மானும் நாயும் பார்த்திங்கன்னா கேட்டை, அனுஷம், மூலம், திருவாதிரை. அதனால்.